வணக்க மக்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நடு ரோட்டில் கைதான சீமான், முதலமைச்சர் ஸ்டாலின் அதிரடி உத்தரவு. அதாவது மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி குறித்து அவதூறு பாடல் பாடியது தொடர்பாக திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கிடையே வார்த்தை போரும் வெடித்து இருக்கு. இந்த விவகாரத்தில் சீமானுக்கு எதிராக புகார் அளிக்கப்பட்டும் வருது. இந்த நிலையில்தான் அமைச்சர் சேகர்பாபு கூறிய வார்த்தை என்பது விரைவில் சீமான் கைது செய்யப்படுகிறாரா என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கு. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டசபை இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மேடையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பற்றி அவதூறான பாடலை பாடி விமர்சனம் செய்தார். இந்த வீடியோ வெளியான நிலையில் திருச்சி போலீசில் புகார் செய்யப்பட்டது. இதனையடுத்து தென்காசி மாவட்டம் குற்றாலத்துக்கு குளிக்கச் சென்றபோது சாட்டை துரைமுருகனை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டும் இருக்காரு. இந்த நிலையில்தான் சாட்டை துரைமுருகன் கைதுக்கு சீமான் கடும் எதிர்ப்பையும் தெரிவிச்சிருக்காரு. மேலும் கருணாநிதி பற்றிய அவதூறான பாடலை பத்திரிகையாளர் சந்திப்பிலும் சீமான் பாடி காண்பித்து இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலை இப்போது நான் பாடியுள்ளேன், என்னை கைது செய்யுங்கள் பார்ப்போம் என்று திமுக அரசுக்கு சவாலையும் விடுத்திருக்காரு. இந்த சூழ்நிலையில்தான் சீமானுக்கு எதிராக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் செய்யப்பட்டு இருக்கு. இன்னும் சீமான் மீது வழக்கு செய்யப்படவில்லை. இதற்கிடையில் தான் சீமான் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் திமுகவினர் பதிவுகளையும் செஞ்சு வராங்க. இந்த நிலையில் தான் சீமான் கைது செய்யப்பட உள்ளாரா என்பது பற்றி இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் பரபரப்பான கருத்தை ஒன்றை தெரிவிச்சிருக்காரு. அமைச்சர் சேகர்பாபு என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்கின்ற அனைத்து கட்சியினருக்கும் எந்த விதமான பொருளும் ஆயுதமும் கையில் கிடைக்கவில்லை. கையில் கிடைக்கின்ற ஆயுதங்களை எல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் மீது தூக்கி எறிய முற்படுகிறார்கள். காய்ந்த மரத்தின் மீது கல்விழும். அதே போல சீமான் தொடர்ந்து வாய்க்கொழுப்புடன் பேசி வருகிறார் என்றும், அவரது உயரம் அவருக்கே தெரியவில்லை என்றும், கண்ணாடி கூண்டிலிருந்து கல்லெறிந்து கொண்டிருக்கிறார் என்றும் கூறியிருக்காரு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.